mayil mark samba ravai நிறுவனம் மீது தனிநபர் ஒருவர் தொடுத்திருந்த வழக்கை தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் இது புனையப்பட்ட பொய் வழக்கு என தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அந்நிறுவனத்தின் உரிமையாளர்கள் தாங்கள் தரத்தை மட்டும் குறிக்கோளாக கொண்டு செயல்படுவதாகவும் தங்களது நிறுவன உணவுப் பொருட்களை அனைத்து வயதினரும் சாப்பிடும்படிதான் தயாரித்து வருவதாகவும் கூறியுள்ளனர். மேலும் தங்களது நிறுவனத்தின் மீது தொடுக்கப்பட்ட வழக்கு தற்போது பொய் வழக்கு என்று நீதிமன்றமே கூறியுள்ளதாகவும் பொய் வழக்கு கொடுத்தவர் தலைமறைவான நிலையில் அவரை போலீசார் தேடி வருவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
ஏதோ விஷமிகள் வந்து WhatsApp மூலமாகவும் பல விதமான செய்திகள் மூலமாகவும் இவர்களுடைய சம்பா ரவையை அழிக்க வேணாம் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தமிழக வியாபாரி சம்மேளனம் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறையில் ஏற்கனவே நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். நல்லொரு நிறுவனத்தை வந்து கெடுத்துவதற்கு யாரு நினைத்தாலும் யாராலும் முடியாது. இப்போ நீங்கள் இன்னைக்கு சேனல் நல்லா வந்திருக்கீங்க, அந்த நிறுவனத்தை பற்றி நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சம்பா ரவா என்றாலே மயில் மார்க்கு தான். அந்த சம்பா ரவை யூஸ் பண்ணி இன்னைக்கு யாருக்கும் எந்த விதமான கெடுதலும் வந்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது ஏதோ உள்நோக்கத்துக்காக இந்த வியாபாரத்தை கெடுத்த வேணும், இவங்க வியாபாரத்தை அழிக்க வேணும் என்று நினைக்கிறார்கள். தமிழக வியாபாரி சம்மேளனத்தை பொறுத்த மட்டில் வியாபாரிகளை ஊக்குவிக்கிறது தான் எங்களோட கடமை. மக்களுக்கு வந்து நல்ல பொருளை தான் நாங்கள் கொடுக்கணும். அரசாங்கம் என்ன விதிமுறை இருக்கானா அந்த விதிமுறைப்படி தான் நாங்கள் பொருள் விற்று கொண்டு இருக்கிறார்கள். இது வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். சேனல் வந்து இது வந்து விளம்பரம் மட்டுமல்ல, இது வந்து தவறான செய்தி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுட்டா ஒரு கோர்ட்லேருந்து இதனுடைய நகலெல்லாம் வாங்கியிருக்கார்கள். நாங்கள் வந்து உக்கடம் காவல் நிலையம் முருகேசன் ஏசி அவர்களை நேரில் சந்தித்து பேசணும். அவர் சொன்ன அப்புறம் கிரைமில் நாங்கள் போய் பேசணும். அவங்க சொல்ல நல்ல நிறுவனங்க, எங்கே போனாலும் நல்ல ஒரு மரியாதை இருக்குது, அருமையான நிறுவனம். இது யார் செஞ்சுருக்காங்களா, இதுக்கு யார் உடந்தையாக இருக்காங்களா, கண்டிப்பாக நாங்கள் அவங்கள பிடித்தது ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனால் இன்றைக்கு WhatsAppலேயே உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும், சேனல் பொறுத்தவரை உங்களுக்கு நல்லா தெரியும். ஒருத்தர் உயிரோடு இருந்திருக்கலாம், இருக்கும்போதே மெயினாக நிற்கிறாரு. இன்றைக்கி நீங்கள் செய்தியெல்லாம் வந்து காலையிலேயே பத்திரிகை செய்தி பார்த்துருப்பீங்க, இல்லை டிவி செய்தி பார்த்துருப்பீங்க. ஒரு அரசியல் நபர் இன்னைக்கு வந்து நேற்றுக்கு பிரச்சனையாக இருக்கான். அதே மாதிரி வந்து இவர் வந்து இவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி வாங்கலாம், 5 கோடி வாங்கலாம் அப்படி திட்டத்தோட வந்து இன்னைக்கு வந்து உள்ள வந்திருக்கிறார்கள். ஆனால் இவரை பொறுத்தளவுக்கு நாங்கள் பேச்சுவார்த்தைன்றது கிடையாது. சட்டம் என்றால் அந்த சட்டத்திலே எப்படி இருக்கானா சட்டப்படி தான் நடவடிக்கை எடுக்கணும். அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், சங்கம் என்றது இன்னைக்கு வந்து கோவை மாவட்டத்திலே வலுவான சங்கம் தான் தமிழக வியாபாரி சம்மேளனம். அதனால் வந்து நீங்கள் சேனல் மூலமாக இந்த செய்தியை மக்களிடம் சொல்லி சம்பா ரவையில் எந்த விதமான கலப்படம் கிடையாது, நல்ல பொருள் என்றது நீங்களும் இந்த பேக்கெட்டை வாங்கி உங்கள் வீட்டில் சமைச்சு உறுதிப்படுத்தின பிறகு இந்த சேனலில் வந்து வெளியிட வேண்டும் சொல்லி என்னுடைய வாழ்த்துடைய முடிக்கிறோம்.
நாங்கள் இங்கே mayil mark samba ravai நிறுவனத்தினர் இங்கே குழுமி இருக்கோங்க. நாங்கள் ஒரு 60 வருஷமாக mayil mark samba ரவையை இயற்கையான முறையிலையும் பாரம்பரியமான முறையிலும் ரெண்டாவது மூன்றாவது தலைமுறையாக தயாரித்து இங்கே 4 மாநிலங்களுக்கு நாங்கள் சப்ளை செய்துட்டு வந்துட்டுருக்கோங்க. இப்போ கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு ரவிகாந்துங்கிறவன் வந்து ஒரு போலியான பொய்யான வழக்கை தொடர்ந்து அதன் பின்னணியாக ஒரு போலியான வீடியோவையும் தயாரித்து சமூக வலைதளங்களில் போட்டுட்டு அதை பரப்பி மக்களிடையே குழப்பத்தை அச்சத்தை உண்டு பண்ணிட்டானுங்க. அதற்கு அந்த வழக்கானது கடந்த 7ஆம் தேதி மாண்புமிகு நீதியரசர் முன்னால் விசாரணைக்கு வந்து அது வந்து அந்த வழக்கு வந்து ஜோடிக்கப்பட்ட பொய்யான வழக்கு என்று நிரூபணமாகிவிட்டது. அதற்குண்டான ஆர்டர் காப்பி எங்ககிட்ட இருக்குங்க. மேற்படி ரவிகாந்த் பொய்யான வீடியோவை பொதுமக்களிடையே பரப்புனதுக்காக நாங்கள் கோயம்புத்தூர் சிட்டி கமிஷனர்கிட்ட அவன் மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுக்க சொல்லி அவன் மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். நாங்கள் வந்து 60 வருஷத்தில் பாரம்பரியமான இயற்கையான முறையில் தயாரித்தது இந்த பரிசோதனை கூடத்தில் எங்களோட குவாலிட்டி ஜெனியன்னு ஹைகோர்ட்டில் உணவு துறை அதிகாரிகள், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளே எங்களுடைய தரத்திற்கு சான்றிதழ் கொடுத்துள்ளார்கள்.
இப்போ அவன் என்ன இது சொல்லியிருந்தார் ரவிகாந்த்ங்கிற?
ரவிகாந்துங்கிறவன் வந்து எங்களுடைய பொருளில் வேதியியல் பொருள்கள் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான வழக்கு போட்டிருந்தாங்க. அது வந்து அந்த வேதியியல் பொருள்கள் எந்த இதுவுமே எங்களுடைய சம்பா ரவையில் கலக்கவில்லைன்னு அரசு துறை ப்ரூவ்
உணவு பாதுகாப்புத்துறையே வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
இப்போ கடந்த முறை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஒரு புகார் கொடுத்தாங்க.
பண்ணிட்டாங்க,
அந்த புகாருக்கு நடவடிக்கை என்ன எடுத்தாங்க காவல்துறை?
புகாரும் கொடுத்துருக்கு. காவல்துறை இப்போ வரைக்கும் எடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ வரைக்கும் எடுத்துட்டு இருக்காங்க.
சைபர் கிரைம்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். சைபர் கிரைம் ஆய்வாளர் வந்து அருண் வந்து இன்னும் ஒரு 2 தினங்களில் வந்து அவன் மேலே தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாருங்க.
குறிப்பா அந்த ரவிகாந்த் என்ன காரணத்துக்காக இப்படி பண்ணி
அவன் போலியான பணம் பறிக்கும் எண்ணத்தில் தான் மெயின்.
உங்ககிட்ட ஏதாவது ஃபேக் காப்பி
எங்களுடைய தரத்தை குறைத்து பொதுமக்களுக்கு அச்சடத்தை ஏற்படுத்திட்டு எங்ககிட்ட பணத்தை பறிக்கும் நோக்கத்தில் தான் அந்த ரவிகாந்துங்கிறவன் செயல்பட்டிருக்காங்கிறது தெரிய வந்திருக்கு.
பணம் பறிக்கும் நோக்கம்லாம் உங்களுக்கு ஆடியோ ஏதாவது கொடுத்தாங்களா, இல்லை WhatsApp ல ஏதாவது பண்ணாங்களா, எப்படி?
இல்லை உங்ககிட்ட ஏதாவது பேசியிருக்கிறாரா போன பணம்?
இல்லை, அதை விசாரிக்கிறதுக்கான தான் சைபர் கிரைம்ல வர சொன்னாங்க.
இல்லை, அது விசாரிக்கிறதுக்காக தான் சைபர் கிரைமில் வர சொன்னது. அவன் வராமல் தலைமறைவாயிட்டாங்க.
இப்போ ரவிகாந்த் மட்டுமா? அவருக்கு பின்புலம் ஏதாவது இருக்குதா? மற்ற யாராவது இயக்குறாங்களா?
அதை விசாரித்த பின்பு தான் தெரிய வருங்க.
சார், உங்களுடைய சக போட்டியாளர்கள் எதுவும் இந்த மாதிரி பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அதில் 100% அப்படியா அந்த காரணமும் இருக்கலாம்ங்கிறது தான் எங்களோட இது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.